என் தலைவன் மறுபடியும் பழைய ஃபார்முக்கு வந்துட்டான்டா. யாரா உன் தலைவன்? வேற யாரு? நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் தான். இந்த தேர்தல் ரிசல்ட், பதவியேற்பு சொல்லிட்டு எல்லாமே நல்லபடியா நடந்து முடிஞ்சு போச்சு. சோ இப்போ மறுபடியும் பழைய மாதிரி திமுகவையும் திமுக கூட்டணி கட்சிகளுமே கழுவி ஊத்தி காரி துப்பிட்டு வந்துட்டு இருக்காரு நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக நாகரிக அரசியல்னா என்னன்னு நான் உங்களுக்கு சொல்ல போறேன், ஆதாரப்பூர்வமா சொல்ல போறேன். ஏன்னா திராவிட அரசியல் மட்டுமே பார்த்த நமக்கு நாகரிக அரசியல்னா என்னன்னு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சோ தயவு செய்து இந்த ஒரு செக்மெண்ட்டை நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த நாகரிக அரசியல்ல பாஜக எவ்வளவு உச்சத்துல இருக்காங்க, அதே மாதிரி இந்த அநாகரிக அரசியல்ல திமுக மற்றும் காங்கிரஸ் எவ்வளவு உச்சத்துல இருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஆதாரப்பூர்வமா சொல்ல போறேன். நெக்ஸ்ட், காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணிக்குள்ள ஏதோ ஒரு பெரிய ஓட்டை விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழக காங்கிரஸுடைய இன்னாள் தலைவர் ஒரு மாதிரி பேசுறாரு, முன்னாள் தலைவர்கள் வேற மாதிரி பேசுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சம்திங் ஃபிஷி மாதிரி தான் தெரியுது. நிறைய பேரு திமுக எதிராக ரொம்ப வெளிப்படையாவே பேசுறாங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2024 மக்களவை தேர்தலில் பாஜக எதிர்பார்த்த சீட்டானது கிடைக்கல. அவங்க அவ்வளவு இடங்களை வின் பண்ணல. ஆனாலும் என்டிஏ தலைமையில தான் மத்திய அரசு அமைஞ்சிருக்கு. இன்ஃபேக்ட் 2014 2019 கூட பாத்தீங்கன்னா பாஜக தனித்தே வின் பண்ணாங்க. அவங்க சிங்கிள் மெஜாரிட்டியில வின் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் அவங்க இது பாஜக தலைமையிலான மத்திய அரசு கிடையாது, என்டிஏ தலைமையிலான மத்திய அரசு அப்படி மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அப்படிதான் ஆட்சியும் பண்ணாங்க. ஆனா இந்த முறை இந்த புள்ளி வச்ச கூட்டணியானது படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஆனாலும் அவங்க ஏதோ பெரிய மார்ஜின்ல வின் பண்ண மாதிரி அப்படி சீன் போடுறாங்க. 2014 2019 எப்படிப்பட்ட ஒரு படுதோல்வி அடைஞ்சாங்களோ அதே மாதிரியான ஒரு படுதோல்வி தான் இந்த முறையும் அடைஞ்சிருக்காங்க. ஆனா பில்டப்புக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. அவங்களுடைய 33 கூட்டணி கட்சிகளும் 30 திசையில தெரிச்சி ஓடிட்டு இருக்காங்க. அந்த லட்சணத்துல பாஜகவை பார்த்து மைனாரிட்டி கவர்மெண்ட்னு உளறிட்டு வராங்க. தற்குறி தொண்டர்கள் இது மாதிரி சொன்னா கூட பரவாயில்ல, ஆனா அரசியல்ல மூழ்கி முத்தெடுத்த பெரியவர்கள் கூட பாஜகவை பார்த்து மைனாரிட்டி கவர்மெண்ட்னு சொல்றாங்க. இதெல்லாம் குறித்து நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள்ட்ட கேள்வி கேட்கும்பொழுது நம்முடைய மணி அவர்கள் லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாரு. அண்ட் ஆல்சோ மைனாரிட்டி கவர்மெண்ட்னா என்ன அப்படிங்கறத அவர் விளக்க சொல்லியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் நாம இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பார்த்துடலாம், அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறாங்க. இது மைனாரிட்டி கவர்மெண்ட் தானே? என்டிஏ மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படிங்கிற டேர்மையும் யூஸ் பண்ணுறாங்க.
இல்லை, Nonsense, absolute nonsense. மைனாரிட்டினா என்ன டேர்ம்னே உங்களுக்கு புரியல. பிடிச்சதை பேசுகிறாங்க நம்முடைய நண்பர்களே. அதாவது சிம்பிள் மெஜாரிட்டிக்கு 272 வேணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 272 ஒரு கட்சிக்கு இல்லை. அவங்கள வெளியிலேருந்து யாராவது ஆதரித்து அவங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 240 தான் இருக்குது பிஜேபிக்கு. வெளியிலேருந்து 50 எம்பிஸை வந்து 5-6 கட்சிகள் ஆதரவு கொடுக்குறாங்க. அவங்க கேபினெட்டில் இடம் பெறலைன்னா அது மைனாரிட்டி கவர்மெண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் 96ல் 2006-11 கலைஞர் தமிழ்நாட்டில் ரன் பண்ணும்போது அவருக்கு 97 சீட்டு நினைக்கிறேன், 97 98. சிம்பிள் மெஜாரிட்டி வந்து 2218. காங்கிரஸோட 36உம் பாமகவோட 18உம் தான் வெளியிலேருந்து ஆதரவு கொடுத்து கலைஞருக்கு ஆதரவு காப்பாத்தாங்க, கேபினெட்டில் இடம் பெறல. அதுதான் classic text book case of minority government, Kalaignar government 2006-11. இது நான் சொன்னாலும் சொல்லாட்டி இதுதான் உண்மை. நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இதுதான் உண்மை. எனக்கு பிடித்தாலும் உங்களுக்கு பிடிக்காவிட்டாலும் இதுதான் உண்மை. Because it's an objective assessment. புரியும்னு நினைக்கிறேன். இது பெரிய பரிமேலழகர் பொழிப்புரைகள் தேவையில்லை. அந்த மாதிரி இப்போ 240 வெளியிலேருந்து 5 கட்சியோ 50 கட்சியோ ஆதரித்து 50 சீட்டு 100 சீட்டில் ஆதரிக்கிறான்னா that's a classic case of minority government. மாறாக இந்த 240க்கு மெஜாரிட்டி வரக்கூடிய ஃபிகரில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் அவங்களும் ஆட்சியில் அங்கம் வகித்து அரசு நடத்தப்படுகிறதுன்னா அது கூட்டணி அரசு. இந்த விஷயத்தில் இப்போ என்னன்னா 240 பிஜேபி, என்டிஏ வந்து 297. It is an NDA government, not BJP government. In fact 2014 and 19 they are basically NDA government, technically NDA government, but practically பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி இருந்த காரணத்தால் அது பிஜேபி கவர்மெண்ட்டாக சொல்லப்பட்டது. But it they were also NDA governments தான். இது வந்து it's a full fledged original NDA government. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 240.
எனக்கு திரு மணி அவர்கள்கிட்ட பிடிச்சதே என்னன்னா, அவர் திமுக வச்சே அழகா எக்ஸாம்பிள் சொல்லுவாரு. இப்போ நீங்க ரீசெண்ட் டேஸ்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த என்டிஏ மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்றவங்க எல்லாருமே ஒண்ணு திமுகக்கு சப்போர்ட் பண்றவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா இந்த காங்கிரஸ்க்கு சப்போர்ட் பண்றவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா இந்த கூட்டணியில இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அவங்க தொடர்ந்து என்டிஏ ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட், மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் அந்த ஸ்போக் பர்சன்ஸ்லாம் இருப்பாங்களே ஒவ்வொரு பார்ட்டிக்கும், அவங்க எல்லாருமே டிபேட்ல பார்ட்டிசிபேட் பண்ணும்போது கூட மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேர்ம் தான் யூஸ் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. உண்மையாலேயே மைனாரிட்டி கவர்மெண்ட்னா என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகா நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையில திரு மணி அவர்கள் சொல்லியிருந்தாரு. திமுக இங்க ஆட்சி பண்ணாங்க பாத்தீங்களா, அதுதான் உண்மையாலேயே மைனாரிட்டி கவர்மெண்ட். நம்முடைய ஜெயலலிதா அவர்கள் கூட பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலுமே மைனாரிட்டி கவர்மெண்ட், மைனாரிட்டி திமுக அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுதான் உண்மையாலேயே மைனாரிட்டி கவர்மெண்ட். பட் பாஜகவுடைய இந்த அரசு இருக்கு இல்லையா, இப்ப அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அரசானது மைனாரிட்டி கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2014 2019 கூட பாஜக சிங்கிள் மெஜாரிட்டியில தான் வின் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்க இது என்டிஏ தலைமையிலான மத்திய அரசு தான் அப்படின்னு சொல்லி தான் ஆட்சி பண்ணாங்க. இந்த முறையும் பாத்தீங்கன்னா இது என்டிஏ அரசு தான், என்டிஏ தலைமையிலான மத்திய அரசு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆனாலும் சொல்றதுக்கு வேற எதுவுமே கிடையாது, அவங்கள குற்றம் கூற சொல்றதுக்கு வேற எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு இதை மாதிரிலாம் இவங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அரசியல்ல அடிப்படை அறிவு இருக்கிற எவனுமே பாத்தீங்கன்னா என்டிஏ ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படி மாதிரிலாம் சொல்லவே மாட்டாங்க. 2014க்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்துல அவங்க எத்தனை சீட்டுகள் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத போய் பாருங்க.
அதுதான் உண்மையிலேயே மைனாரிட்டி கவர்மெண்ட். ஆனா இங்க இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, இவ்வளவு சீட்டுகள் வின் பண்ணியிருந்தாலும் பாஜகவை பார்த்து minority government, NDA minority government அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. இவங்களெல்லாம் என்ன சொல்றது? அப்பெல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரன்ட்டு. அதை மாதிரிதான் இப்ப எவெல்லாம் சேனல் வச்சிருக்கானோ, யூடியூப் சேனல் வச்சிருக்கானோ, அவ எல்லாருமே அரசியல் விமர்சகர்கள் அப்படி மாதிரி அவனுங்களே சொல்லிக்கிட்டு இஷ்டத்துக்கும் அவனுங்களுடைய அந்த சொந்த கருத்துலாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே இதுதான் உண்மையான கருத்து, இப்படிதான் இருக்கு அரசியல் களம் அப்படிங்கிற மாதிரி அவனுங்க அவனுங்களுடைய கருத்தை இங்க திணிக்கிறானுங்க. அடுத்து நாம பார்க்க போறது நாகரிக அரசியல் பற்றி தான். திராவிட அரசியல்வாதிகள் சூழ்ந்து இருக்கக்கூடிய நிரம்பி இருக்கக்கூடிய இந்த மண்ணுல நாகரிக அரசியல்னா என்னன்னு பல பேருக்கு தெரியாது. நான் உங்களுக்கு நாகரிக அரசியல்னா என்னன்னு சொல்ல போறேன். அதுவும் நிகழ்காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சுட்டி காட்டி சொல்ல போறேன். இங்க சைட்ல ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், இந்த விஷயத்தை நீங்க அதை அப்படியே பாருங்க. ஒடிசாவுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு நவீன் பட்நாயக் அவர்களை போய் பாக்குறது யாருன்னா, இப்போ தேர்தலில் வின் பண்ணியிருக்கக்கூடிய RSS காரியகர்த்தா, பாஜகவுடைய தொண்டன், ஒடிசாவுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மோகன் மாஜி அப்படிங்கிறவர் தான். திரு நவீன் பட்நாயக் அவர்களை பார்த்து அவர்கிட்ட பிளஸிங் வாங்குறதுக்காக போயிருக்காரு. பல வருஷமா ஒடிசாவை ஆட்சி செய்த நவீன் பட்நாயக் அவருடைய கோட்டையை தவிர்த்து பாஜக இப்போ அங்க ஆட்சி அமைச்சிருக்காங்க. தமிழகம்ல நடக்கிற மாதிரி ரொம்ப மோசமான கேவலமான அருவருக்கத்தக்க அரசியல்லாம் அங்க பாஜக பண்ணல. அண்ட் ஆல்சோ நவீன் பட்நாயக் அவர்களும் மோசமான அரசியல்லாம் ஒன்றும் பண்ணவே இல்லை. பாஜக தேர்தலை வின் பண்ணதுக்கு அப்புறமா திரு மோகன் மாஜி அவர்கள் ஒடிசாவுடைய முதல்வராக பதவியேற்கும் பொழுது அந்த இடத்துல ஒடிசாவுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு நவீன் பட்நாயக் அவர்கள் கூடவே இருந்தாரு. வாழ்த்து சொன்னாரு. அண்ட் ஆல்சோ மோடி அவர்கள் கிட்ட ரொம்ப பாசமாவே பேசினாரு. இதுதான் நாகரிக அரசியல். மேடையில இருக்கும் பொழுதும் கூட நவீன் பட்நாயக் அவர்களுக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்தாரு மோடி அவர்கள். அதுதான் நாகரிக அரசியல். ஆனா காங்கிரஸ் மற்றும் திமுக அரசியல் இப்படியா இருக்கு? இல்ல, இது மாதிரிலாம் இருந்ததே கிடையாது. நம்மளுடைய மோடி அவருடைய பதவியேற்பு நிகழ்ச்சியை புறக்கணிச்சாங்க காங்கிரஸ். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கேரளா காங்கிரஸ் எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டாங்க அப்படிங்கிறதையும் பாருங்க. அந்த பயம் இருக்கணும்டா, நம்முடைய பாரத பிரதமரை பார்த்து அந்த பயம் இருக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றது யாரு? கேரளா காங்கிரஸ். இதே மாதிரி தான் தமிழகத்துல பாஜக தோத்ததுக்கு அப்புறமா, அண்ணாமலையுடைய தோல்விக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் என்னென்னலாம் பண்ணாங்க, என்னென்னலாம் பேசுனாங்க அப்படிங்கிறத நாம பார்த்தோம். ஒரு ஆட்டினுடைய கழுத்துல அண்ணாமலையுடைய புகைப்படத்தை மாட்டி அந்த ஆட்டோடைய தலையை துண்டா வெட்டுறாங்க. நாங்க மட்டன் பிரியாணி போடுறோம், அண்ணாமலையுடைய தோல்வியை கொண்டாடுறதுக்கு நாங்க மட்டன் பிரியாணி போடுறோம் சொல்லி ஏகப்பட்ட கேவலமான அநாகரிகமான அருவருக்கத்தக்க அரசியல்லாம் இங்க திமுக மற்றும் அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் பண்ணாங்க. இத மாதிரி அநாகரிக அரசியல் பண்றவங்க இருக்கக்கூடிய இந்த தமிழகத்துல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் எப்பேற்பட்ட நாகரிக அரசியல் பண்ணியிருக்காரு தெரியுங்களா? அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னா சீமானுக்கு வாழ்த்து சொன்னார் பாத்தீங்களா, அதுதான். அதே இடத்துல சீமான் அவர்களுக்கு எதிராக தமிழக காங்கிரஸ் என்ன பேசினாங்க தெரியுங்களா? திரு செல்வ பெருந்தகை அவர்கள் அப்புறமா அண்ணாமலை அவர்கள், இவங்க ரெண்டு பேருமே பேசின அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க தயவு செய்து பாருங்க.
இந்த நாட்டில் ஏதோ ஆபத்தான விஷயம்னா நாம் தமிழருக்கு ஏமாந்து போய் இளைஞர்கள்லாம் வாக்களிக்கிறாங்களோ அதை விட ஆபத்தான செய்தி எதுவுமே கிடையாது. அவரும் ஒரு பிரிவினைவாதி தான், ஜனநாயகத்து மேல் நம்பிக்கை இல்லாதவர் அவரு.
நான் தமிழர் கட்சி அந்த நேரத்தில் நான் பாராட்டுறேங்க. காரணம், எங்களுக்கும் அவர்களுக்கும் அரசியல் சித்தாந்த அடிப்படையிலே கடுமையான வாக்குவாதங்கள் நடந்தாலும் கூட நேர்மையாக இந்த களத்தில் அவங்க நின்றுருக்கிறாங்க, பணம் கொடுக்காம நின்றுருக்கிறாங்க. நான் பாராட்டுறேன். எல்லா இடத்திலும் கூட ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து அவங்க போட்டு ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லாமல் தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி எலெக்ஷன் நின்றுருக்காங்க. அதனால் நம்ம சும்மா ஒரு குற்றம் சொல்றதுக்காக ஒருத்தர் நான் குற்றம் சொல்ல விரும்பல. அதுவும் கூட்டணி இல்லாமல் தனிஞ்சு நின்றுருக்கிறாங்க, புது சிம்பல்ல நின்றுருக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பு ஒரு புது சிம்பல்ல நின்றுருக்காங்க. ஆனால் நாம் தமிழரை பொறுத்தவரை தமிழகத்தில் அவர்களும் ஒரு செய்தி சொல்றாங்க, திராவிட அரசியலிருந்து தமிழக மக்கள் வெளியே வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது நாம் தமிழர் கட்சியும் சொல்ற செய்தி. ஏன்னா குறை சொல்வதற்காக இந்த நேரத்தில் குறை சொன்னா என்னுடைய கடமையை நான் தப்பா செய்யறேன்னு அர்த்தம். அதனால் நாம் தமிழர் கட்சி களத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத நானும் பார்த்தேன்.
நாகரீக அரசியல்னா இதுதான், இதுதான் நாகரிக அரசியல்னு சொல்லுவாங்க. சீமான் அவர்களுடைய சித்தாந்தமும் எங்களுடைய சித்தாந்தமும் வேற வேற, ரெண்டு பேருக்குமே ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கு. ஆனாலும் இந்த தேர்தல் களத்துல சீமான் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் உண்மையிலேயே நல்லா இருக்கு, நான் அவருக்கு வாழ்த்து சொல்றேன்னு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. ஆனா காங்கிரஸ் உடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாரு? நீங்களே பாத்தீங்க. திரு செல்வ பெருந்தகை அவர்கள் கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்க வேண்டியது இருக்கு. என்னன்னா, காங்கிரஸ் உடைய முன்னாள் தலைவர் திரு ராஜீவ்காந்தி அவருடைய கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர் ரிலீஸ் ஆகி வெளியே வரும்போது அவருக்கு சால்வை போட்டு கட்டுப்பிடிச்சு வரவேற்புலாம் கொடுத்தது யாரு? உங்க கூட்டணியுடைய பாஸ் திமுக தான். திமுக தான் அது மாதிரிலாம் பண்ணாங்க. அப்படிலாம் இருக்கும்பொழுது நீங்க அதை எதுவுமே மனசுல வச்சிக்காம திமுக கூட கூட்டணியில இருக்கீங்க. உங்களுடைய தலைவருடைய கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர்களை கட்டிப்பிடிச்சு சால்வெல்லாம் போட்டு வரவங்க கூட நீங்க கூட்டணி வைப்பீங்க, அது தப்பு கிடையாது. ஆனா சீமானுடைய பேச்சுகளை பார்த்து இன்ஃபுளுன்ஸ் ஆகி அவருக்கு ஓட்டு போட்ட மக்களை பார்த்து நீங்க தப்புன்னு சொல்லுவீங்க. என்ன சார் நியாயம் இது? இந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் எவ்வளவு மெச்சூரா நடந்துக்கிறாரு பாருங்க. அண்ணாமலை அவர்களுக்கு அரசியல் அனுபவமே கிடையாது அப்படின்னு சொல்றவங்க எவ்வளவு மோசமான அரசியல் பண்றாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் எவ்வளவு ஹெல்த்தியான அரசியல் பண்றாரு. இதுதாங்க நாகரிக அரசியல், இதுதான் நாகரிக அரசியல். ஆனா திமுக மற்றும் காங்கிரஸ் பண்றது அநாகரிக அரசியல். கடந்த காலங்கள திமுக எது மாதிரியான அரசியல் தமிழகத்துல பண்ணாங்க அப்படிங்கிறத போய் பாருங்க, வரலாறை கொஞ்சம் தேடி பிடிச்சு பாருங்க, அவ்வளவு மோசமா இருக்கும். நெக்ஸ்ட் தமிழக காங்கிரஸுக்கும் திமுகவிற்கும் ஏதோ ஒரு பெரிய லடாய் நடந்துட்டு இருக்கு போல இருக்கு. திமுக எதிராக ரொம்ப வெளிப்படையாவே அவங்க பேசிட்டு வராங்க, கூட்டணி கட்சிக்கு எதிராகவே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். சார்ந்திருப்பதா சுயமாக இருப்பதா செல்வ பெருந்தகை. நாம் சார்ந்து இருக்க போகிறோமா சுயமாக இருக்க போகிறோமா? இன்னும் எத்தனை காலம் சார்ந்தே இருக்க போகிறோம்? நமது இயக்கத்திற்கு வரலாறு உண்டு, எவ்வளவு காலம் சார்ந்திருப்போம் என்பதற்கு விடை உங்களிடம் உள்ளது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழக காங்கிரஸ் உடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்படியே இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கையும் பாருங்களேன்.
ஒன்று மட்டும்தான் தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற செய்தி, நாம் எந்த திசையிலே செல்ல போகிறோம், சார்ந்து இருக்க போகிறோமா? தோழமை என்பது வேறு, தோழமையோடு இருப்பதில் நமக்கு நிகரானவர்கள் யாரும் கிடையாது. உண்மை என்றால் காங்கிரஸ் பேரியக்கம் உண்மையாக இருக்கும், தோழமை என்றால் உண்மையான தோழமையாக இருக்கும். ஆனால் எவ்வளவு காலம் சார்ந்திருக்க போகிறோம் என்ற கேள்வியும் எழுகிறது. அதற்கு விடை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன்.
இதை விட வெளிப்படையா யாராச்சும் பேசுவாங்களா? திமுகவிற்கு எதிராக இவ்வளவு வெளிப்படையா யாராச்சும் பேசுவாங்களா? நாங்க தோழமையோட இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால காங்கிரஸை விட திமுக உயர்ந்தது கிடையாது, எங்களை விட உயர்ந்தவங்க யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாரு. திரு செல்வ பெருந்தகை அவர்களுடைய இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறமா நிறைய ஊபிஸ்கள், இந்த தற்கொலை ஊபிஸ்களா இருப்பாங்களே சோசியல் மீடியால, அவனுங்க எல்லாருமே பயங்கரமா திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு எதிராக பேசிட்டு வராங்க. அநாகரிகமா, ஏற்கனவே சொன்ன மாதிரி அநாகரிகமா, கொச்சையா, அசிங்கசிங்கமா, அருவருக்கிறத்தக்க வகையில திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. எனக்கு திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பேசுறதை பார்க்கும்போது பெருசா ஒன்றும் தப்பா இருக்கிற மாதிரிலாம் ஒன்றும் தெரியல. ஏன்னா அவரு அவருடைய கட்சியை பலப்படுத்தணும், அவருடைய கட்சியை ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற மாதிரிதான் பேசுறாரு. அது தப்பு கிடையாது. எந்த கட்சியினுடைய தலைவரா இருந்தாலும் இப்படிதான் பேசுவாங்க. அதே மாதிரிதான் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பேசியிருக்காரு. ஆனா ஊபிஸ்கள் அதை ஹெல்த்தியா எடுத்துக்காம அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எங்க கூட்டணியிலே இருந்துகிட்டு எங்க மூலியமா நீங்க வின் பண்ணிட்டு எங்களுக்கு எதிராகவே பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட மூளையே இல்லாம இந்த தற்கொலை ஊபிஸ்கள் பேசிட்டு வரானுங்க. அதுவும் இந்த மூத்த ஊபிஸ்களா இருப்பானுங்க பாருங்க, அவனுங்க பேசுறதா பார்க்கவே முடியல, சகிச்சுக்க முடியல, அவ்வளவு மோசமா பேசிட்டு வராங்க. மூத்த ஊபிஸ்களே இது மாதிரி பேசினாங்கன்னா இப்ப புதுசா வர ஊபிஸ்கள் எப்படி பேசுவாங்க? அப்படிதான் பேசுவாங்க. அவங்களுடைய முன்னோடிகள் எப்படி பேசுனாங்களோ அதே மாதிரிதான் இவனுங்களும் பேசுவாங்க. அவ்வளவு மோசமா அருவருக்கத்தக்க வகையில பேசிட்டு வராங்க. அதுவும் பொது வெளியில. தமிழக காங்கிரசுடைய முன்னாள் தலைவர்கள், மூத்த தலைவர்கள் இவங்கெல்லாம் என்னெல்லாம் பேசியிருக்காங்க, எது மாதிரியான செயல்களை ஈடுபடுறாங்க அப்படிங்கறத குறித்து தமிழக பாஜக ஒரு வீடியோ ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன். அதுவும் கடைசியில தமிழக காங்கிரசுடைய முன்னாள் தலைவர் எப்படி திமுக காரர் மாதிரியே பேசுறாரு அப்படிங்கறத தயவு செய்து பாருங்களேன்.
மகாத்மா காந்தி சொன்னார், அவர்கள் தண்ணீர் எடுக்க விடவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு தனி கிணறு வெட்டி கொடு, அவர்கள் கோயிலுக்குள்ளே விடவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு தனி கோவில் கட்டி கொடு, நான் பணம் அனுப்புகிறேன் என்று சொன்னார்.
தொடர்ந்து இனவெறியையும் தீண்டாமை கொள்கைகளையும் மக்களின் மனதில் விதைத்து வெறுப்பரசியல் மூலம் பிரித்தாள நினைக்கும் காங்கிரஸ் கட்சி அங்கு தொட்டு இங்கு தொட்டு கடைசியில் நமது தேச தலைவர்களின் மேலேயே குற்றம் சுமத்தி அதில் அரசியல் செய்ய வேண்டும் என்றளவிற்கு தரம் தாழ்ந்து போய்விட்டது. அதில் ஒன்றுதான், ஒடுக்கப்பட்ட மக்கள் கடவுளின் பிள்ளைகள் என்று அவர்களை அரவணைத்து வழிநடத்திய காந்தி அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கென தனிக்கிணறு மற்றும் தனிக்கோவில் கட்டித்தருமாறு கூறினார் என்று பொது மேடையில் அவர் மீது தீண்டாமை சாயம் பூசும் செயல். மற்றொன்று, பசியின் கோரப்பிடியால் ஒரு குழந்தையின் கல்வி பறிக்கப்படக்கூடாதென மதிய உணவுடன் கூடிய கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்திய காமராஜர் மற்றும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருவரை வேளாண்துறை அமைச்சராக அமர்த்தி அழகு பார்த்த ராஜாஜி போன்ற தன் சொந்த கட்சி தலைவர்களை மறைமுகமாக சாடுவது போல காங்கிரசில் இதுவரை எவரும் சமூக நீதியை பின்பற்றவில்லை என வாய் கூசாமல் உளறுவது. இவ்வாறு சமீபத்திய தொடர் நிகழ்வுகளில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் உளறுவதை பார்த்தால் அவர்கள்தான் சார்ந்திருக்கும் கட்சி எது என்பதையே மறந்துவிட்டு முழுக்க முழுக்க திமுகவின் கொத்தடிமைகளாக மாறிவிட்டனர்.
இன்றைக்கு தமிழகத்திலே 40 பெற்றிருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
எனவே ஊருக்கெல்லாம் அரசியல் போதிப்பதை நிறுத்திவிட்டு தன் சொந்த கட்சிக்காரர்களுக்கு காங்கிரசின் வரலாறு பற்றியும் கட்சி ஒற்றுமை பற்றியும் சொல்லித்தர வேண்டிய அவல நிலைக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டுள்ளது என்பதுதான் பரிதாபகரமான உண்மை.
தமிழக காங்கிரசுடைய முன்னாள் தலைவர் லாஸ்ட்ல என்ன பேசினாரு அப்படிங்கிறத பாத்தீங்களா? நாம தமிழகத்துல வின் பண்ணிருக்கோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் திமுகவும் திரு MK Stalin அவர்களும் தான் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்றாரு. அப்ப நீங்க உங்களுடைய கட்சியினுடைய பிம்பத்தினால வின் பண்ணல, திரு ராகுல் காந்தி அவர்களால வின் பண்ணல, திமுகவாலையும் திமுக தலைவராலும் தான் நீங்க வின் பண்ணிருக்கீங்க. அத அவரே வெளிப்படையா சொல்லி அவரே ஒத்துக்கிறாரு பாருங்களேன். அதனாலதான் தமிழக பாஜக சொல்லுது, காங்கிரஸ் உடைய வரலாறுகள் என்னங்கிறத மறந்துட்டு ஒட்டுமொத்தமாக திமுக கொத்தடிமையாகவே இவங்க மாறி போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிண்டல் பண்றாங்க. கிண்டல் பண்றாங்கன்னு சொல்ல முடியாது, என்ன நடக்குதோ அதை அப்படியே குத்தி காட்டி பேசுறாங்க. அதே மேடையில தான் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாரு, நாம இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் சார்ந்தே இருக்க போறோம், இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நம்ம தோழமை கட்சிகளோட, அதாவது இந்த கூட்டணி வச்சே நம்ம இருக்க போறோம், நாம ஆட்சிக்கு வரக்கூடாதா, நாம ஆட்சி செய்ய வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பேசுறாரு. ஆனா அதே மேடையில பேசின முன்னாள் தலைவர்கள் என்ன பேசுறாங்க, நாம வின் பண்ணதுக்கு காரணம் திமுக தான், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முன்னாள் தலைவர்கள் மற்றும் இந்நாள் தலைவர் எப்படி மாத்தி மாத்தி பேசுறாங்கன்றத பாருங்க. இப்படிதான் இவங்களுடைய கூட்டணியே இருக்கு. இது மட்டும் கிடையாதுங்க, களத்திலும் இதே மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. இதை பாருங்க, பஸ் ஸ்டாண்ட வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. கார்த்திக் சிதம்பரம் வந்தபோது சத்தம் போட்ட திமுக நிர்வாகியை சமாதானப்படுத்திய தொண்டர்கள். அதாவது நம்முடைய கார்த்தி சிதம்பரம் அவர்களை வரும்பொழுது அவர்கிட்ட பஸ் ஸ்டாண்ட பாருங்க எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி நீங்க இங்க வந்திருக்கீங்களா, எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க, தொடர்ந்து நீங்க தான் வெற்றி பெற்று வந்துட்டு இருக்கீங்க, ஆனாலும் உங்களால இந்த பஸ் ஸ்டாண்டை கூட சரி பண்ண முடியல அப்படின்ட்டு திமுகவுடைய நிர்வாகி ஒருத்தர் கோவப்பட்டு கத்தியிருக்காரு. அவரை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போயிருக்காங்க காங்கிரஸ் தொண்டர்கள். மூத்த நிர்வாகிகள் இருந்து அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழ்நிலை தான் இருக்கு. ஆனா இவங்க என்ன வெளியில சொல்லிக்கிறாங்க, நாங்களாம் அண்ணன் தம்பிகள் மாதிரி, நாங்க இல்லைன்னா அவங்க இல்ல, அவங்க இல்லைன்னா நாங்க இல்ல, நாங்க எப்பவுமே ஒன்னாதான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. நடக்கிற இந்த விவகாரத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது வருங்காலங்கள்ல திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணியில இருக்க மாட்டாங்கன்னு தான் தெரியுது, தெளிவாவே தெரியுது. 2026 தேர்தலுக்கு முன்னாடியே காங்கிரஸ் மற்றும் திமுக இவங்களுடைய கூட்டணி உடஞ்சி போயிடும் தான் எல்லாருமே சொல்றாங்க. ஒருவேளை அப்படி உடஞ்சி போச்சுன்னா காங்கிரஸ் அதிமுக கூட்டணி வைப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. ஏதோ ஒண்ணு நமக்கு மூணு கட்சியுமே ஒத்துக்காது. காங்கிரஸ் திமுக கூட கூட்டணி வச்சாலும் சரி, காங்கிரஸ் அதிமுக கூட கூட்டணி வச்சாலும் சரி, லாபம் என்னமோ பாஜகவுக்கு தான். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
மசூதியை இடிக்க எதிர்ப்பு, கைது. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையம் பின்புறம் சீமாத்தம்மன் நகரில் உள்ள மசூதியை இடிக்க CMDA ஆணை பிறப்பித்துள்ள நிலையில் எதிர்ப்பு தெரிவித்து SDPI, தமுமுக மற்றும் மமக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த இஸ்லாமியர்கள் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இஸ்லாமியர்கள் கைது. இதையும் பாருங்க. மசூதியை இடிக்க எதிர்த்து போராட்டம், கைது. சென்னை கோயம்பேடு உள்ள மசூதியை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட இஸ்லாமியர்கள் கைது. ஆக்கிரமிப்பு நிலத்தில் கட்டப்பட்டுள்ளதை உறுதி செய்து மசூதியை இடிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், தமிழகத்துல எவ்வளவு இந்து கோயில்களை இடிச்சாங்க, அதை எல்லாத்தையுமே நம்ம செய்தியிலேயே பார்த்தோம். ஆனா இத மாதிரி எல்லாம் யாராச்சும் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணாங்களா? இல்ல. அந்த இடமே ஸ்தம்பிச்சு போற மாதிரி யாராச்சும் போராட்டங்கள் பண்ணாங்களா? இல்ல. ஏன்னா நம்ம இந்துக்களுக்கு தான் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரன்றதே கிடையாது. ஆனா இஸ்லாமியர்கள் ஆக்கிரமிப்பு செய்து ஒரு மசூதியை கட்டியிருக்காங்க. அந்த மசூதியை இடிக்க சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. அதை நிறைவேற்ற விடாம அவங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. இதுலயும் பாருங்க, SDPI, தமுமுக, மமக இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அந்த மசூதியை இடிக்க கூடாதுன்னு சொல்லி போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. இத மாதிரி இந்த ஒரு விவகாரத்திற்கு இந்த மூன்று இயக்கங்களும் ஒன்னா சேர்ந்திருக்காங்க இல்லையா? இந்த மூன்று இயக்கங்களும் என்ன திமுக மட்டுமா இருக்காங்க? கிடையாது. SDPI AIADMK கூட இருக்காங்க, தமுமுக திமுக கூட இருக்காங்க. இத மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கட்சியில இருக்காங்க. ஆனாலும் தங்களுடைய மதத்திற்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா எல்லாருமே ஒன்னா வந்து சேர்றாங்க. இது ஹிந்துக்கள்ல பார்க்க முடியுமா? இந்து கோயில்கள் இடிக்கும் போது இந்த மாதிரி யாராச்சும் வந்தாங்களா? இல்ல. இதுக்குதான் நாம எல்லாருமே சொல்றது, இந்த ஹிந்துக்களுக்கு வெக்கமான சூடு சொரணங்கிறது சுத்தமா கிடையாதுன்னுட்டு. தயவு செய்து ஹிந்துக்களை இஸ்லாமியர்களை பார்த்து கத்துக்கோங்க. அவங்க அவங்களுடைய மதத்தின் மீது எவ்வளவு பற்றோட இருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து பார்த்து கத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இத பாருங்க. ஆந்திராவில் பவன் கல்யாண் அதிரடி. மாநில அரசுகளிடமிருந்து இந்து கோயில்களை விடுவிக்க போராடுவேன். இந்தியா மதசார்பற்ற நாடு என்றால் ஏன் இந்து கோயில்கள் மட்டும் அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது? ஏன் எந்த தேவாலயமோ மசூதியோ அறநிலைத்துறையின் கீழ் வரவில்லை? ஆந்திராவில் பவன் கல்யாண் பேச்சு. திரு பவன் கல்யாண் அவர்கள் இப்படி பேசும்பொழுது அந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அதுக்கான ஏற்பாடுகளையும் முன்னெடுத்துட்டாரு. திருப்பதி கோயில்கள்ல ஏகப்பட்ட விஷயங்கள், தேவையில்லாத ஏகப்பட்ட விஷயங்கள் அங்க நடக்குது, அதை எல்லாத்தையுமே நாங்க சரி கட்ட போறோம் அப்படிங்கிறத முதல் நாள் பிரஸ் மீட்லயே அவர் சொல்லியிருக்காரு. ஆந்திராவில இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு இப்பதான் விடுவு காலமே ஆரம்பிச்சிருக்கு. சோழதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.